i 700 here i'm going to my father i'm going to my mother i'm going to my brother i'm going to my sister i'm going to my uncle i'm going to my aunt <laughs> i'm going to my cousin i'm going to my friend i'm going to my teacher i'm going to my principal i'm going to my classmate i'm going to my neighbor i'm going to my boss i'm <laughs> going to my customer i'm going to my client i'm going to my colleague i'm going to my family बार देखा कुछ தமிழ் பேரினத்தினுடைய பெரும் திருவிழாவான அறுவடை திருநாள் பொங்கல் திருநாள் தமிழ் புத்தாண்டு இதை தமிழ் மக்கள் மகிழ்ச்சியோடும் பெரும் எழுச்சியோடும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறார்கள் உழவர் திருநாள் என்று உலகம் முழுமைக்கும் தமிழின மக்கள் உவகையோடு கொண்டாடுகிற ஒரு நன்னால் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை இன்று அதை கொண்டாடுவதற்கு காரணம் அவர்கள் இங்கிருந்து அவரவர் வாழ்விடத்திற்கு தாய் கிராமங்களுக்கு வருகிற பொங்கல் தினத்தன்று அங்கே சென்று பொங்கலில் வைத்து அதை கொண்டாட வேண்டும் என்கிற தேவை இருப்பதால் முன்கூட்டியே நாம் தமிழர் கட்சியினுடைய அலுவலகத்தில் இதை ஒவ்வொரு ஆண்டும் முன்கூட்டியே நாங்கள் இந்த விழாவை முன்னெடுக்கிறோம் கொண்டாடிவிட்டு அவர்கள் அவரவர் சொந்த கிராமங்களுக்கு தாய் கிராமங்களுக்கு செல்வார் அதனாலதான் இந்த ஆண்டு இன்றைக்கு எங்களுடைய மகளிர் பாசனை பெருமக்கள் எங்களுடைய அன்பிற்குரிய அம்மாக்கள் தங்கைகள் எல்லாரும் சேர்ந்து இந்த பொங்கல் விழாவை பெருவெளிச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இது இன்றிலிருந்து தொடங்கும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நாளும் கொண்டாடுவாங்க ஜல்லிக்கட்டுங்கிறது அந்த பொங்கல் அன்னைக்கு விடுறது இல்லங்களா விடுறது முடிஞ்சு விடுறது மாதம் முழுமையும் தமிழருடைய கொண்டாட்ட நாள் தான் கனடா போன்ற நாடுகள் இதை தமிழருடைய கலாச்சார மாதமாக அறிவித்து எழுச்சியாக கொண்டாடுவதற்கு பெரும் உதவியா ஆனா நம்ம நாட்டு அப்படி இல்லை நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது தமிழ் தேசிய திருவிழா தமிழர் திருவிழாவா கொண்டாடி இது ஒரு வார காலத்திற்கு பெரிய அளவிற்கு பேரழிச்சியாக நாங்கள் கொண்டாடுவோம் எங்களுடைய பாரம்பரிய கலைகளை வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை முன்னின்று பெரிய அளவிற்கு நடத்தும் ஒரே இடத்தில் நடத்தி உலகத்திற்கு எங்களுடைய எங்களுடைய இனத்தினுடைய தொன்மத்தை மரபை வீர கலைகளை விளையாட்டை எல்லாவற்றையும் உலகத்திற்கு கொண்டு போய் சேரும் அந்த காலம் விரைவில் வரும் அது நடக்கும் இதன் மூலமாக உலகம் பரவி வாழ்வது என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த பொங்கல் நல் வாழ்த்துக்களை தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பது நான் பெரிய மகிழ்ந்தேன் இந்த